வல்ல ரஹ்மான் மனித வாழ்வில் அவன் எப்போதும் நடந்து கொள்கிற அந்த முறைகளில் சிலதை மனிதன் வெளிப்படுத்த பிரியப்படுகிறான், சில காரியங்களை மனிதன் மறைக்க வேண்டும் என்றும் அல்லாஹ்வை பிரியப்படுகிறான். நம்மோடு அவன் நடந்து கொள்கிற காரியங்கள் எல்லாத்தையும் வெளிப்படுத்த முடியாது, எல்லாத்தையும் மறைக்கவும் கூடாது. சிலதை வெளிப்படுத்தணுங்கிறான் அல்லாஹ், சிலதை மறைத்து விடு என்கிறான். இதிலும் ரொம்ப கவனம் தேவைப்படுகிறது. நற்பாக்கியவான்கள் யார் என்றால் அவர்களுக்குள்ளே உள்ள அடையாளங்களில் ஒரு பகுதி இதபுத்துலிய சபரா, அவர்கள் வாழ்க்கையிலே சோதிக்கப்பட்டால் அதை பொறுமையாகவே ஏற்றுக்கொள்வார்கள், அதை பல பேர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். அவங்க நல்லவங்க, அவங்க நற்பாக்கியவான்கள், சோதனைகளை தாங்கிக் கொள்பவர்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க. அதை மறைக்கணும், பகிர்ந்து கொள்றது இல்லை. மனைவிட்ட பேசுறது தப்பு இல்லை, பிள்ளைங்கள்கிட்ட சொல்லலாம், நோயினா டாக்டர்கிட்ட போய் சொல்லலாம். அது மறைக்கணும். அல்லாஹ் சிலதை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறான், சிலதை மறைக்கணும். நான் உன்னோடு நடக்கிற அனைத்தும் வெளிப்படுத்தப்பட வேண்டியதல்ல. வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே ரகசியம் இருக்குது. அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் மத்தியில் உள்ள ரகசியம் நிறைய இருக்குது. ரகசியம் ரகசியமாக இருக்கணும். இங்கே இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியம், சோதனை என்பது நல்லவர்களோடும் இருக்கும். சோதனை பல வகையிலே ஏற்படும். அல்லாஹ் அதை குர்ஆனிலே அடுத்தடுத்து வரிசைப்படுத்தினார். சோதனையை தாங்கணும், சோதனையை ஏற்கணும். சோதனையை ஏற்கிறது என்பது அதை விட்டு விலகிறது அல்ல, அதை ஏத்துக்கிறது. நற்பாக்கியவான்களின் அடையாளம், சோதனை கொடுப்பான், அதை தாங்குவார்கள். தாங்கினால் இதபத்துளிய சபரா, சோதிக்கப்படும் போதெல்லாம் அதை தாங்கிறது. தாங்குவார் என்றால் குறை சொல்ல மாட்டார், நாலு பேர்கிட்ட போய் அதை பெருசுபடுத்த மாட்டார். என் அடியான எந்த இடத்துல வச்சு நான் சோதிச்சாலும் அதையெல்லாம் ஏத்துக்கிடுவான். பள்ளிவாசல்ல வச்சு சோதிப்பேன், வீட்டில் வச்சு சோதிப்பேன், நல்ல நிலையில சோதிப்பேன், குர்ஆன் ஓதும்போது சோதிப்பேன், தொழுகையில் இருக்கும்போது எத்தனை சாலியங்களை எல்லாம் சோதித்தான். அதனால நீங்க சோதனையின் போது, கஷ்டத்தின் போது அதை நாலு பேரிடத்தில் சொல்லக்கூடாது, முதல் விஷயம். அடுத்து அல்லாஹ்வை குறைபடக்கூடாது. மூணாவது அதை தாங்கிக்கிறேன். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா.